ஒன் வீக் முன்னாடி வெண்டைக்காய் விதை போட்டு வச்சுருந்தேன் ஒரு சின்ன வாட்டர் கேனில். அது வந்துட்டு முளைச்சிடுச்சு. அதை வந்து இப்போ நான் மாற்றி வைக்கணும். ஏன்னா வந்துட்டு நான் போன டைம் இப்படி தான் விதை வந்து போட்டு வச்சுட்டு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா காஞ்சு போயிருந்துச்சு. அதனால் இப்போ வந்து கண்டிப்பாக மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாக இருக்க ஒரு தொட்டியில் வந்து மாற்றி வச்சேன். வெண்டைக்காய் எப்போவுமே ஒரு பாட்டுக்கு ஒன்று தான் வைக்கணும். ஏன்னா அது வந்து அதில் நிறைய காய் வரும். இப்போதைக்கு நான் வந்து இந்த அஞ்சு வெண்டைக்காய் செடியையும் தூக்கி ஒரே இதில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து திருப்பி மாற்றி வைக்கணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து வைக்கணும். வெண்டைக்காயெலாம் நம்ம விதை போட்டு முளைக்க வச்சோம் அப்படின்னா ரெண்டு மாதத்துல வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். அதில் நிறைய காய்கள் வந்து வரும். அதனால நான் ரொம்ப போன தடவையே எக்ஸைட்மெண்ட்டோடு போட்டு வச்சுட்டு கடைசியில் வந்துட்டு நான் ஊருக்கு போனனால எதுவுமே வந்து என்னால் இது பண்ண முடியல. இந்த தடவையாவது அது ஒழுங்காக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு விதை போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் மாற்றி வச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண மண்ணை தான் வந்து இப்போயும் யூஸ் பண்ணிருக்கேன். புதுசாக அதுக்கு எந்த மண்ணும் நான் ரெடி பண்ணல. இப்போதைக்கு இதில் வச்சுட்டு திருப்பி வந்துட்டு நல்ல மண்ணை ரெடி பண்ணி பெரிய பாட்டில் வந்து இதை மாற்றி வைக்கணும். அப்போ தான் நிறைய காய்கள் வந்து கொடுக்கும்.